Hi viewers, welcome to Varsha's Thottam. இன்றைக்கி இந்த ஷார்ட்ஸில் என்ன பார்க்கலாம் அப்படின்னா, ஒரு வகையான வெண்டைக்காங்க. அது என்ன வெரைட்டி அப்படின்னு எனக்கே தெரியலிங்க. ஒரு டைம் விதை போட்டிருந்தேன். ஒரு 3-4 மாதமாக செடி அடியுடைய தண்டு பகுதி பார்த்திங்கன்னா அவ்வளோ மொத்தமாக இருக்குது. சைஸ் பார்த்திங்கன்னா ஒரு 4 அடி ஹைட்டுக்கு தான் இருக்குது. நல்லா பெருசாக உருட்டு சைஸாக இருக்குது. இது வந்து பருமன் வெண்டையா இல்லை மர வெண்டைங்களா அப்படின்னு சொல்லுங்கள். யாருக்காவது தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ தாங்க சீசன் என்னன்னு தெரியல, 3-4 மாதம் கழித்து இப்போ தான் அப்படியே செடி நல்லா இருக்கிறதுனால அப்படியே விட்டுட்டேன். இப்போ தான் வந்து ஒரு காய் வந்து கொடுத்துருக்கு. மீதி எல்லாம் குட்டி குட்டி பிஞ்சாக இருக்குதுங்க. இது யாருக்காவது தெரிஞ்சால் கண்டிப்பாக நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், என்ன வகையான வெண்டைக்காய் அப்படின்னு. அது என்ன வகையான வெண்டைக்கான்னு காய் நிறையா வந்ததுக்கப்புறம் அதுலேருந்து விதைகள் கலெக்ட் பண்ணி உங்களுக்கு அடுத்த வருஷத்துக்கு தரலாம் அப்படிங்கிறதுனால தான் உங்களை கண்டிப்பாக கேட்குறேன். அதனால் தெரிஞ்சவங்க யாராக இருந்தாலும் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye.